பல் துலக்கும் பொழுது இடதுபுறத்தில் ஆரம்பித்தால் உடலில் நடக்கும் ஆச்சரியம். பதினைந்து நிமிடம் பற்களுக்குள் பென்சிலை வைங்க, வியந்துடுவீங்க. நாம் அன்றாடம் செய்யும் ஒவ்வொரு சின்ன விஷயங்களே உடலுக்கு தேவையான ஆரோக்கியம் கொட்டி கிடக்கு. அதை சரியாக பயன்படுத்தினால் போதும். நகம், நம் காதுகள், நம் பற்கள், நம் கைகள் இவை அனைத்தும் நல்ல உடல்நிலை, மனநிலை, மூளை செயல்பாடு என்று பல்வேறு விஷயங்களை வெளிப்படுத்தக்கூடியவை. உதாரணத்திற்கு நம் நகங்கள் குறித்த உண்மையை பாருங்கள். வேகமாக வளரும் நகங்கள் நம்முடைய உடல்நிலை நன்றாக உள்ளது என்பதை குறிக்கும். ஆனால் நகங்கள் மெதுவாகவும் குறிப்பாக கட்டை விரலில் மட்டுமே அதிகமாக வளர்ந்தால் அது நம் உடலில் உள்ள சீரமைப்பு சிக்கல்களுக்கு சுட்டிக்காட்டும். அதே நேரத்தில் நம் காதுகளும் பேசிக் கொண்டிருக்கின்றன. இசையை கேட்பதற்கு வலது காதும் போன் பேசுவதற்கு இடது காதும் சிறந்தது என ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறார்கள். நம்மால் இது உணர முடியவில்லை என்றாலும் நம் காதுகள் எதை எப்படி செவிமடுக்க வேண்டும் என்று முன்பே திட்டமிட்டு இயங்கி விட்டிருக்கின்றன. இதைவிட ஆச்சரியம் கொடுப்பது என்ன தெரியுமா? ஒரு மணி நேரம் ஹெட்போன் பயன்படுத்தினாலே உங்கள் காதுகளில் உள்ள பாக்ஸ்லியர் செல்கள், அதாவது நரம்பியல் செயல்பாட்டுக்கு தீங்கும் எழுநூறு மடங்கு அதிகமாக பாதிக்கப்படும் என கண்டறியப்பட்டுள்ளது. இதனை தவிர்க்க வேண்டுமானால் ஹெட்போன்களை குறைவாகவும் இடைவேளையுடனும் பயன்படுத்துவது அவசியம். மேலும் தினமும் பல் துலக்கும் பொழுது இடதுபுறத்திலிருந்து பயன்படுத்தினால் உங்கள் மூளை உணர்ச்சி பூர்வமாகவும் சிந்தனை செய்யும் திறனும் கூடியதாக மாறும். இதனால் உங்கள் சுய கட்டுப்பாடும் மேம்படும் என ஆராய்ச்சி முடிவுகள் தெரிவிக்கின்றன. குழந்தைகளுக்கு பேசும் திறனை வளர்க்க விரும்புகிறீர்களா? எளிய பயிற்சி ஒன்று உங்களுக்காக உள்ளது. தினமும் பதினைந்து நிமிடங்கள் பற்களுக்கு இடையில் பென்சில் வைக்கவும் அல்லது புன்னகையுடன் பேசவும். இதனால் உங்கள் நாவும் மூளையும் ஒரே நேரத்தில் வேலை செய்யும். பேசும் திறன் மேலும் கூடியதாக மாறும். இவற்றை விட வித்தியாசமான ஒரு பயிற்சி நகங்களை ஒன்றோடு ஒன்று தேய்ப்பது. ஒரு நாளைக்கு பத்து நிமிடங்கள் மட்டும் இதை செய்தாலே மூளையின் உணர்வியல் மண்டலங்கள் தூண்டப்படுவதால் மன அழுத்தம் குறையும். இந்த முறை பாலாயம் என அழைக்கப்படுகிறது. நாம் சாதாரணமாக செய்கின்ற செயல்களை இடது கையை வைத்து செய்ய முயற்சித்தால் அதுவே மூளைக்கு புதிய உற்சாகத்தை தரும். உதாரணமாக காய்கறி வெட்டுவது, பல் துலக்கும் போது இடது கையில் பிடிப்பது, சாம்பாரை கிளறுவது இவையெல்லாம் இடக்கையால் செய்வது மிகவும் சிரமமாக இருக்கும். ஆனால் இதே சிரமம் நம் மூளையை புதிதாக செயல்பட தூண்டுகிறது. இது நம் சுய கட்டுப்பாட்டு திறனை மேம்படுத்துகிறது என்று நரம்பியல் மருத்துவர்கள் உறுதி செய்கிறார்கள். இதை வாரம் மூன்று முறை செய்வதன் மூலம் உங்கள் மனச்சோர்வும் குறையும். உடல் பேசும், ஆனால் நாமே அதை கேட்க தெரிய வேண்டும். இந்த அறிவியல் உண்மைகள் நம் உடல் நலத்தையும் மன உறுதியையும் மேம்படுத்தும் சக்தி கொண்டவை. தினமும் சில நிமிடங்கள் இந்த பழக்கங்களை செய்யும் முனைப்புடன் இருந்தால் நமக்கும் நம் ஆரோக்கியத்திற்கும் புதிய வழிகாட்டி கிடைக்கும் என்பதில் சந்தேகமில்லை. நாம் தினமும் செய்யும் சிறிய செயல்களே நம்மை மாற்றும் பெரிய புரட்சிக்கான முதல் படியாக இருக்கும்.